இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வேலை நடக்குது ஒசூர்ல சொல்லிட்டு. என்ன வேலை? அந்த மாதிரி வேலை என்ன நடக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஒசூர்ல நாம நம்ம ஆட்சி காலத்துல எல்லா மண் சாலைகள் எல்லாம் தார் சாலைகள் எல்லாம் அமைத்து கொடுத்தோம். டேங்க், வாட்டர் டேங்க் பதிமூணு டேங்க் கட்டி கொடுத்தோம். ஒசூர்ல எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, ராமநாயக்கன் ஏரியில இருந்து நேஷனல் ஹைவே எல்லா ரோட்ஸும் நம்ம எல்லாம் அகலப்படுத்தி பலப்படுத்தி எல்லாம் கொடுத்தோம். நம்ம இன்னைக்கு எல்லா டெவலப்மெண்ட்ஸும் நம்ம ஆட்சி காலத்துல செய்தோம். இப்ப ரிங் ரோடு ஒண்ணு நூத்தி இருபது கோடி கொடுத்து அந்த ரோடு வேலை செய்யறதுக்கு ஜியோ போட்டு பணம் கொடுத்தாங்க அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல. அது நாலு வருஷமா அவர் செய்யறதுக்கு வக்கில்ல. இப்படி எதுவுமே செய்யல. ராம்நாயக் நேர்ல முப்பது கோடியில ஒரு பா நல்லா மக்களுக்கு அழகுபடுத்தி அது நல்ல பொது பொழுதுபோக்குக்காக அதை செய்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் செஞ்சு கொடுக்க அவங்களுக்கு தகுதி இல்லை. நம்ம நம்ம சேர்மன் இருக்கும்போது, நம்ம மினிஸ்டர் இருக்கும்போது எவ்வளவு வேலை அந்த ராமநாயக்கர் ஏரி மேல கரையெல்லாம் ரோடெல்லாம் எப்படி போட்டிருக்குது. இப்படி வளர்ச்சி பணியே தெரியல அவங்களுக்கு. அவருக்கு குடும்பத்துக்கு அவங்க எதை செய்யணுமோ அதுதான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க தவிர மக்களுக்காக எதுவும் செய்யறதில்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு பர்சன்ட் அண்ணன் எடப்பாடி அவர் தான் வர்றது. அதுக்கு நம்ம எல்லாம் ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும். மீண்டும் அம்மாவோட ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு வருவாரு. அம்மாவோட திட்டங்கள் கொண்டு வந்தாரு. மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்ற அம்மாவோட அந்த பேச்சு அண்ணன் எடப்பாடி அவர்கள் செஞ்சு காமிப்பாரு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.